ஹலோ மக்களே, welcome to Kovai Mila vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் Coimbatore நியூ அலங்கார் கோல்டு கவரிங்கில் தான் விசிட் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜோக்கர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அஃபோர்டபுள் ரேஞ்சில் உங்களுக்கு trending கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. உங்களுக்கு இதோட ப்ரைஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ப்ரைஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஷார்ட் செயின்லாம் கேர்ள்ஸ்க்கு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி பிரைடல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரெண்டலுக்கும் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஏடி ஸ்டோன் படிச்சு நெக்லஸ் எல்லாமே உங்களுக்கு trending ஆன கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குங்க. ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் கொடுத்துருக்காங்க. ஃபங்க்ஷன் பார்ட்டி வேர்க்கெலாம் சூப்பராக இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு 25% நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் அண்ட் ஃபாலோவருக்கு கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி முகப்பு செயின், தாலி கொடி எல்லாமே உங்களுக்கு அஃபோர்டபுள் ரேஞ்சில் கிடைக்குங்க. இந்த ஐம்பொன் மோதிரம்லாம் 30 ரூபாயிலேருந்து 100 ரூபா, 120 ரூபாய்க்குள்ளேயே உங்களுக்கு முடிஞ்சிருங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும் நம்ம பேஜை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அலங்கார் கோல்டு கவரிங்கில் உங்களுக்கு ஹோல்சேல் அண்ட் ரீடைலுமே கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி அஃபோர்டபுள் ரேஞ்சில் தேடிக்கிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.